அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரலால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம 5 நேர தொழுகையை தொழுகிறதுனால அதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஃபஜ்ர் தொழுகிறதுனால நம்மளுடைய அழகு வந்துட்டு அதிகரிக்கப்படுது. நம்மளுடைய அழகு அதிகரிக்கப்படணும், நம்மளுடைய முகம் வந்து இன்னும் ரொம்ப அழகாக தெரியணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்ம ஃபஜ்ர் தொழுகணும். நம்ம ஃபஜ்ர் தொழுகிறதுனால நம்மளுடைய அழகு வந்து அதிகரிக்கப்படுது. ஸோ நம்ம ஃபஜ்ர் தொழுகிறதுனால நம்மளுடைய அழகு அதிகரிக்கப்படுது. அடுத்தது லுஹர் தொழுகிறதுனால நமக்கு நம்மளுடைய வருமானம் வந்துட்டு அதிகரிக்கப்படுது. நம்ம வருமானம் அதிகரிக்கப்படணும் அப்படின்னு நினச்சோன்னா, ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ்க்கெலாம் அதிகமான பணம் தேவைப்படுது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம லுஹர் தொழுகணும். லுஹர் தொழுகிறதுனால நம்மளுடைய வருமானத்தை வந்து அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். அடுத்தது நமக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு நோய் வந்துக்கிட்டே இருக்குது, நம்ம சீக்கிரமாக குணமாகி நம்ம வந்து ரொம்பவும் ஆரோக்கியமாக நல்லபடியாக வாழணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா நம்ம அசர் தொழுகணும். அசர் தொழுகிறதுனால நமக்கு வந்துட்டு நமக்கு இருக்கிற நோயெல்லாம் அல்லாஹ் போக்கி நம்மளை ஆரோக்கியமாக வச்சுருப்பான். அதனால் நம்ம அசர் தொழுதோன்னா நமக்கு வந்துட்டு இருக்கிற நோயெல்லாம் போய் ஆரோக்கியமாக இருப்போம். அடுத்தது நமக்கு அதிகமான கவலை இருக்குது, டென்ஷன் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம மஹரிப் தொழுகணும். மஹரிப் தொழுவுறதுனால அல்லாஹ் நம்மளுடைய கவலைகள்லாம் போக்கி நம்மளை சந்தோஷமாக வச்சுருக்கிறான். அடுத்தது நமக்கு வந்துட்டு நிம்மதியான தூக்கம் வேணும், நிம்மதியான தூக்கம் கிடைக்கல அப்படின்னா நம்ம இஷா தொழுகை தொழுகணும். இஷா தொழுகிறதுனால நமக்கு வந்துட்டு நிம்மதியான தூக்கம் கிடைக்கிது. ஸோ நமக்கு வந்து 5 வேளை தொழுகை தொழுகிறதுனால 5 பயன்கள் நமக்கு வந்து கிடைக்கிது. இப்போது இம்மையிலையும் நமக்கு வந்துட்டு அதனால் நன்மை கிடைக்கிது 5 வேளை தொழுகை தொழுகிறதுனால. மறுமையிலையும் அல்லாஹ் அதற்கான கூலியை நமக்கு தருவான். அல்லாஹ் நம்ம மீது சந்தோஷம் அடைவான். ஸோ அதனால் நம்ம எல்லாருமே 5 வேளை தொழுகையும் கரெக்டாக தொழுதோம் அப்படின்னா நம்மளை அல்லாஹ் வந்து சொர்க்கத்தில் நுழைய செய்வான். என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஷானஹு தஆலா சொர்க்கத்தில் நுழைய செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.